ஆனால் சுடுறதுல அவர் அடிச்சுக்க முடியாது.
குறி வச்சுட்டான குறி வராது. நீட்டி போட்டு அடி விழுந்து போகும், இல்லைன்னா எடாது. போலீஸ் போகிறதும் பிடிக்கிட்டு வருது, நான் ஓடி வந்துக்கிட்டு இருக்கிறேன், நான் பேச முடியாது, நான் போகிறேன் போயா அப்படின்ட்டு போனாலும் தான் அதுதான் கடைசி.
இந்த ஓட்டை, இந்த ஓட்டை, இது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓட்டை ஒருவேளை கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தாங்கன்னா 11 பேர் நான் வந்து கொலை பண்ணியிருப்பேன். மொதல் ஈடு பார்த்தீங்க அப்படின்னா டிரைவர் ஜெகநாதனுக்கு வந்து படுது. தலையில் பட்ட மொத அடியிலே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஸ்பாட் அவுட் ஆகிறார். 36 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த சம்பவத்துடைய அடையாளம் தாங்க இந்த கள்ளச்சி மரம். அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அவங்க யாருமே உயிரோட கிடையாது. அந்த உயிரிழந்த அந்த நபர்களுக்காக அரசு வந்து ஒரு கட்டியிருக்கக்கூடிய ஒரு நினைவு ஒரு தூண் தான் இது. SI தினேஷை வந்து அவங்க வந்து பார்த்து சுடும் பொழுது வீரப்பனார் கிட்டத்தட்ட அவங்களுடைய நாட்டு துப்பாக்கிகள்லேருந்து 40-50 தோட்டங்கள் வந்து வெளியில் வருது. இந்திய வரலாறுலேயே அதிரடிப்படைன்னு ஒன்று ஆரம்பித்தது வீரப்பனை பிடிப்பதற்காக மட்டும்தாங்க. இந்த அதிரடிப்படையுடைய நோக்கம் என்ன அப்படின்னா வீரப்பனை பிடிக்கிறது மட்டும்தாங்க. இந்த அதிரடிப்படையை இந்தியாவில் முதன் முதலாக உருவாக்கிய மாநிலம் கர்நாடகா மாநிலம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிற இதே இடத்துல 1990 ஏப்ரல் 9ஆம் தேதி வீரப்பன் மற்றும் அவருடைய குழுவினரால், அதாவது கர்நாடகா காவல்துறை அதிகாரிகளான 4 நபர்கள், அதாவது SI Dinesh உட்பட 4 நபர்கள் வந்து மிக கொடூரமான முறையில் வந்து கொல்லப்பட்டிருக்கிற இடம் வந்து இதுதாங்க. வீரப்பனாருக்கும் இந்த SI Dinesh உட்பட இந்த காவலர்களுக்கும் வந்து நேரடியான எந்த ஒரு மோதலும் கிடையாதுங்க. ஆனால் வந்து வீரப்பனார் வந்து ஏன் வந்து இவர்களை வந்து கொன்று இருக்காரு, எதற்காக வந்து கொன்னாரு, அதற்கான பின்னணி என்ன அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ நம்ம நின்றுருக்கிற இந்த காவிரி ஆறுடைய அந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா தருமபுரி மாவட்டம், இது வந்து தமிழகத்திற்கு சேர்ந்தது. இப்போ நம்ம நின்றுருக்கிற இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கொள்ளைகால், சாமராஜ் நகர் டிஸ்ட்ரிக்ட், இது வந்து கர்நாடகத்துக்கு வந்து சொந்தமானது. அதாவது அந்த 89-90 காலகட்டங்களில் வீரப்பனார் வந்து சந்தன கடத்தலில் வந்து உச்சத்தில் இருக்கார். அந்த காலகட்டங்களில் அதாவது அந்த காவேரி ஆற்றை கடந்து அந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா குளிப்பட்டி, கொங்கூருப்பட்டி, சிங்காபுரம் இந்த மாதிரியான இடத்துல பார்த்திங்கன்னா வீரப்பனார் வந்து முகாமிட்டு சந்தன கடத்தல் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த காலகட்டங்களில் வீரப்பன் ஒருத்தர் தான் வந்து சந்தனக்கட்டையை வந்து கடத்தினார் அப்படின்றது கிடையாதுங்க. அதாவது இந்த பகுதியில் இருக்கிற இந்த ஊரில் இருக்கக்கூடிய செல்வாக்கான மனிதர்கள் வந்தும் கடத்தியிருக்காங்க. இந்த கடத்தல் டைமில் வீரப்பனார் வந்து சிங்காபுரம் அப்படின்ற ஒரு காட்டுப்பகுதியில் வந்து தங்கியிருக்காரு. அந்த காட்டுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஐயண்ணன், அதாவது பூசாரின்னு சொல்லக்கூடிய ஐயண்ணன் மகளான முத்துலட்சுமி வந்து காதலித்து வந்து திருமணம் செய்கிறாரு. இவர்களுக்கு திருமணமான ஒரு மாதத்துலேயே பாலார் செக் போஸ்ட்டில் வீரப்பனார் வந்து மோகனையா வந்து சுட்டு கொல்றாரு. அதற்கு அடுத்த ஒரு 3 நாட்களில் பார்த்தீங்கன்னா பர்கூர், அதாவது காட்டுப்பகுதியில் இருக்கக்கூடிய தமிழகத்தை சேர்ந்த வன அதிகாரிகளான ரேஞ்சர் சிதம்பரம் உட்பட 3 அதிகாரிகளை வந்து வீரப்பனார் வந்து சுட்டு கொல்றாரு.
இந்த இரண்டு கொலை சம்பவங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதாவது கர்நாடக அரசுக்கும் சரி தமிழக அரசுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு தலைவலி ஏற்படுது. காரணம் என்ன அப்படின்னா, அதாவது வீரப்பனால் கொல்லப்பட்ட இரண்டு நபர்களும் பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகள். அதனால் பார்த்தீங்கன்னா அதாவது எம்எம் ஹில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாதேஸ்வரன் மலை, அதாவது ராமாபுர காவல் நிலையத்துக்கு உட்பட்டு புறநில காவல் நிலையமாக அதாவது செயல்பட்டு கொண்டு இருந்த அந்த எம்எம் ஹில்ஸ் மாதேஸ்வரன் மலை போலீஸ் ஸ்டேஷனை வந்து பார்த்திங்கன்னா முழு நேர போலீஸ் ஸ்டேஷனாக வந்து மாற்றுறாங்க. மாதேஸ்வரன் மலை போலீஸ் ஸ்டேஷனில் SI தினேஷை வந்து எஸ்ஐயாக போடுறாங்க. அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா KSR police இருக்காங்க, மைசூர் ரிசர்வ் போலீஸ் கொண்ட ஒரு டீம், கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் கொண்ட ஒரு டீம் இருக்காங்க. இவங்க மட்டும் போதாதுன்னு அதாவது அடிஷ்னல் SI ஒரு 3 பேர் வந்து கூடுதல் பொறுப்பில் இருக்காங்க. இங்கே வசிக்கக்கூடிய மக்கள் வந்து பெரும்பான்மையானவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தான். குறிப்பாக எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீரப்பனாருடைய அதே சமூகத்தை சேர்ந்த வன்னியர்கள் தான் இந்த பகுதியில் வந்து பெரும்பாலும் வந்து வசிக்கிறாங்க. வீரப்பனார் வந்து வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவர். இங்கே இருக்கக்கூடிய மக்களும் பார்த்தீங்கன்னா வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். ஏதோ ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா வீரப்பனாருக்கும் இவர்களுக்கும் ஒரு உறவு இருக்கும். அந்த ஒரு அடிப்படையில் SI Dinesh என்ன பண்ணுறாருன்னா இந்த பகுதியில் அதாவது செங்கப்பாடி, கோட்டையூர், ஆலாம்பாடின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து தொடர்ந்து வராரு, அடிக்கிறாரு, உதைக்கிறாரு, கூட்டு போயிட்டு ஸ்டேஷனில் வச்சு 2 நாள் 3 நாள் வந்து என்கொயரி பண்ணுறாரு. இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் வச்சிருந்த அந்த கால்நடைகளை வந்து எடுத்துகிட்டு போயிடுறாரு. இந்த மாதிரி தொடர்ந்த வண்ணம் பார்த்தீங்கன்னா அந்த ஏழை எளிய மக்களுக்கு வந்து சிக்கல் கொடுத்துட்டு வராரு. SI Dinesh இந்த ஏழை மக்களுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த சிக்கல் கொடுத்துட்டு இருந்த இதே காலகட்டத்தில் வீரப்பனாருக்கு 1990ல் ஆலம்பாடியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற பிள்ளையார் கோயிலில் திருமணம் நடக்குது. இந்த திருமணத்தை யார் நடத்தி வைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ராசகவுண்டர். ராசகவுண்டர் வந்து எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் தொப்பூர். தொப்பூருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உம்மியாம்பட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊரில் தான் அவர் வந்து இருக்காரு. அதாவது அங்கேருந்து பொழப்பு தேடி அதாவது இந்த காவிரி ஆற்றை கடந்து இங்கே ஆலம்பாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு நிலத்தை பார்த்தீங்கன்னா விவசாயம், பகுதி நேரம் விவசாயமாக பண்ணிட்டு அந்த இருக்கிற அந்த பிள்ளையார் கோயிலில் பார்த்தீங்கன்னா பூசாரியாகவும் இருக்காரு. அதாவது அந்த ஏழை மக்கள் வந்து ஏதாவது 1 ரூபா 2 ரூபா அந்த தட்டில் காணிக்கப்படுவாங்கல்ல, அதை வச்சு அப்பப்போ வந்து அந்த குடும்பம் வந்து ஓட்டிட்டு இருக்காரு. வீரப்பனாருக்கும் முத்துலட்சுமிக்கும் ராசுகவுண்டர் தான் வந்து கல்யாணம் பண்ணி வச்சார் அப்படின்ற ஒரு செய்தி வந்து காட்டுத்தீ போல வந்து இந்த ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக பரவுது. இந்த செய்தி வந்து SI தினேஷுடைய காதுக்கும் போகுது. அவர் வந்து அவருடைய டீமை ஒரு 10-15 பேரை கூப்பிட்டு வராரு ஆலம்பாடியில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவர் வந்து கேட்குறாரு, எங்க வீரப்பா எங்க அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு தெரியாது அப்படின்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அடிச்சுட்டே இருக்காரு. அடித்ததுக்கப்புறம் இல்லைங்க வீரப்பனார் வந்து வருவார், மறுபடியும் வந்து போவார், ஆனால் வந்து அவர் இப்போ எங்கே இருக்காரு எனக்கு தெரியாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. SI Dinesh வந்து அந்த பூசாரியை போட்டு அடிச்சுட்டு நீ தான் வந்து கல்யாணம் பண்ணி வச்சுன்னு சொல்லி இந்த ஊரில் இருக்கிற எல்லா மக்களும் சொல்கிறாங்க, உண்மையை சொல்லுன்னு சொல்லி கேட்டு அடிக்கிறாரு. அவர் வந்து அடி தாங்க முடியாமல் ஐயா இல்லைங்க, அவர் வந்து போன வாரம் கூட வந்தார், இந்த கோயில் வழியாக வந்தார். வரும்போது அதாவது நாற்றாம்பாளையத்துக்கு வந்து போவாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா நான் இருந்தேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வீரப்பனுடைய கூட்டாளி எல்லாருமே இருந்தாங்க. இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பூஜை செய்ய சொன்னாங்க. நான் வந்து பூஜை செஞ்சேன். பூஜை செய்யும்போது திருநீர் கொடுத்தேன், அவங்களுக்கு வந்து காணிக்கை கொடுத்தேன், அதை பிரசாதம் கொடுத்தேன். அவங்க வந்து பதிலுக்கு வந்து காணிக்கை பார்த்தீங்கன்னா என்னுடைய தட்டில் ஒரு 100 ரூபா கொடுத்தாங்க, அவ்வளோதான் எனக்கு தெரியும், அவங்க இப்போ எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அழுகுறாரு. அதை கேட்ட SI Dinesh வந்து ஓ 100 ரூபா வந்து தட்டில் போடுற அளவுக்கு வந்து வீரப்பன் கூட உனக்கு தொடர்பு இருக்கா அப்படின்னா நீ தான் கல்யாணம் பண்ணி வச்சிருப்ப, உண்மையை சொல்லு, எங்கே இருக்கா வீரப்பன் அப்படின்னு சொல்லி கேட்டு அடிச்சுட்டே இருக்காரு. இன்னொன்று முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாட்ராம்பாளையத்துக்கும் வீரப்பனாருக்கும் என்ன ஒரு சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீரப்பனுடைய நெருங்கிய உறவினர்கள் எல்லாம் அந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நாட்ராம்பாளையத்தில் இருப்பாங்க, தமிழ்நாடு. அதாவது அந்த ஊரில் தான் நாட்ராம்பாளையத்தில் தான் வீரப்பனுடைய தங்கச்சியான மாரியம்மாளுக்கு வந்து அவங்க வந்து கல்யாணமும் பண்ணி கொடுத்துருக்காங்க. SI Dinesh ராசுகவுண்டர் அடிச்சதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆடு மாடு மேய்க்கிறவங்க கிட்ட மிரட்டுறாரு. அதாவது இவனுக்கு யாராவது வந்து தண்ணி கொடுத்தீங்கன்னா இதே நிலைமை தான் உங்களுக்கும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. மிரட்டினதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மக்கள் வந்து பயந்து யாரும் தண்ணி கூட அவருக்கு வந்து கொடுக்கல. அதுக்கப்புறம் அவருடைய ஒய்ஃப் தான் வந்து அவர் வந்து அங்கேருந்து கூட்டு போயிட்டு ஒரு பரிசலை நான் வந்து வர வச்சு அந்த பரிசல் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த காவிரி ஆற்றை கடந்து ஒகேனக்கலுக்கு கூட்டு போகிறாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற வையாபுரி டாக்டர் தர்மபுரிக்கு வந்து கூட்டு போகிறாங்க. கூட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் வந்து செய்கிறாங்க. வையாபுரி டாக்டர் யாருன்னா, அதாவது வீரப்பனுடைய உயிரை காப்பாற்றிய ஒரு மருத்துவர். வீரப்பனுடைய ஆரம்பத்திலிருந்து 90 காலகட்டங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீரப்பன் மற்றும் அவருடைய குழுவினருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து உதவிகள் வந்து செஞ்ச ஒரு மருத்துவர் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ராசுகவுண்டரும் அவருடைய ஒய்ஃபும் வையாபுரி டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க, ஒரு வாரம் இருக்காங்க. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா வீரப்பனருக்கு தெரிந்த ஒரு நபர், அவங்களுடைய குழுவில் இருந்த ஒரு நபர் பார்த்தீங்கன்னா வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டு உங்களுக்கு என்ன இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம், பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை கேட்டு அவங்களுடைய மனைவி வந்து இன்னும் பயந்துடுறாங்க. மறுபடியும் நம்ம வந்து அவருடைய தொடர்புல இருக்கோம் வீரப்பனார் கூட அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை வந்து கொன்னே போட்டுருவானே அப்படின்னு சொல்லி அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வையாபுரி டாக்டர் கிட்ட சொல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து சேலம் ஜிஹெச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆயிடுறாங்க. சேலம் ஜிஹெச்சில் அட்மிட் ஆன 10 நாளில் ராசுகவுண்டர் வந்து இறந்துடுறாரு. அதே டைமில் பார்த்தீங்கன்னா நாற்றம்பாளையத்துக்கு போன வீரப்பனார் மறுபடியும் வந்து செங்கப்பாடிக்கு வராரு. வரும்போது பார்த்தீங்கன்னா ஆலம்பாடி வழியாக வரும்போது அந்த பிள்ளையார் கோயிலை வந்து பார்க்குறாரு. எங்கே பூசாரி எங்கே அப்படின்னு சொல்லி அங்கே ஆடு மாடு மேய்க்கிறவங்ககிட்ட கேட்குறாரு. உங்களுக்கும் முத்துலட்சுமிக்கும் பூசாரி தான் கல்யாணம் பண்ணி வச்சாரு, நீங்கள் வந்து காணிக்கை வந்து 100 ரூபாய் இதை போட்டிங்களாமா இதெல்லாம் தெரிஞ்சு பூசாரியை வந்து அடி அடின்னு சொல்லி அடித்து இங்கே வயிற்றுல இருக்கிற இந்த எலும்பெல்லாம் உடச்சி விட்டு சேலம் ஜிஹெச்சுக்கு போனாங்க. அங்கே போன பூசாரி ஒரு 10 நாள் இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி வந்து வீரப்பனார் வந்து கேட்குறாரு. ராசுகவுண்டர் இறந்த இந்த செய்தியை வீரப்பனார் வந்து கேட்ட உடனே பயங்கர கோபம் வராரு. அது என்ன அப்படின்னா, நமக்கும் அதாவது அந்த பூசாரிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. நான் வழியாக வருவேன், அவன் ஏதாவது வந்து பூஜை செய்வான், நான் வந்து தட்டில் ஏதாவது போடுவேன், அதை வந்து சம்மந்தமே இல்லாமல் அவனை வந்து அடித்து அவனை வந்து கொன்றுருக்கானே, இனிமேல் வந்து அவனை வந்து விடக்கூடாது, அவனை வந்து கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறாரு. இப்போ நம்ம SI Dinesh உட்பட 4 காவல் அதிகாரிகளை வந்து வீரப்பனார் வந்து எப்படி வந்து பிளான் பண்ணி எப்படி வந்து 4 பேரை வந்து இந்த இடத்துல கொன்னாரு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இந்த சம்பவம் நடந்த தினம் 1990 ஏப்ரல் 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வீரப்பனார் மற்றும் அவருடைய குழு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சம்பவம் நடந்த இடம். இதுக்கு பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த கரட்டுக்கு பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா சின்ன மயிலமலை அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் வந்து வீரப்பனார் மற்றும் அவருடைய குழு வந்து தங்கியிருக்காங்க. அந்த குழுவில் பார்த்தீங்கன்னா யார் யார் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். வீரப்பனார் இருக்கார், வீரப்பனாருடைய தளபதியான சேத்துக்குழி கோவிந்தனார் இருக்கார், ஆசாரி குருநாதன் இருக்கார், ஒடக்காப்பள்ளம் துரைசாமி இருக்கார், அதாவது இருளமணி, முத்துலட்சுமி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த பகுதிக்கு பின்பகுதியில் வந்து முகாமிட்டு தங்கியிருக்காங்க.
சம்பவம் நடந்த தினம் அன்னைக்கு, அதாவது மாலை 3 மணிக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பகுதியிலிருந்து, அதாவது செங்கப்பாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப் வந்து ஒகேனக்கல் நோக்கி வந்து போயிட்டுருக்கு. அதாவது அந்த காலகட்டத்தில் இல்லை, இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி இந்த ரோட்டில் வருது அப்படின்னா 1 கிலோமீட்டர் தாண்டியே நமக்கு வந்து கேட்கும். அந்தளவுக்கு இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதியாக இருக்கும். வீரப்பனாரும் வந்து இந்த சத்தத்தை கேட்டுட்டு ஜீப்பில் வந்து யார் போகுது அப்படின்னு சொல்லி, அதாவது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆடு மாடு மேய்ப்பாங்கல்ல, அந்த ஒரு சின்ன பையன்கிட்ட கேட்குறான். அது வந்து SI Dinesh தான் போகிறாரு அப்படின்னு வந்து அந்த ஆடு மாடு மேய்க்கக்கூடியவங்க வந்து வீரப்பன்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே வீரப்பனாருக்கு மறுபடியும் வந்து பயங்கர கோவத்தில் போகிறாரு. மறுபடியும் வந்து ரிட்டன் வரும்போது அவனை வந்து ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்த வந்து அவர் வந்து ஸ்பாட் பண்ணுறாரு. வீரப்பனார் இந்த தேர்வு செஞ்ச இடத்த பார்த்தீங்கன்னாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப அறிவுபூர்வமாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, அதாவது இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இதில் பார்த்தீங்கன்னா பெரிய கல்திட்டுகள் இருக்குது. இதே மாதிரி அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதே இடத்துல ஒரு 30-40 கல்திட்டுகள் வந்து இருந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கல்திட்டுகள் தான். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கல்திட்டுகள். நான் ஒரு ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுற பாருங்கள். இந்த ஃபோட்டோவில் அந்த காலகட்டத்தில் அந்த இந்த மலைகள் வந்து அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். அரசாங்கம் வந்து இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு பார்த்திங்க அப்படின்னா வெடி வச்சு இது ஃபுல்லாகவே வந்து ரொம்ப வந்து விலாசமாக வந்து இந்த ரோடை வந்து அகலப்படுத்திட்டாங்க. இதுதாங்க ரோடு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த வழியில தான் வரணும், இந்த வழியில தான் போகணும். ஒரு 4-5 அடிக்கு தான் ரோடு இருக்கும். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா கல்திட்டுகள் தான் இருந்திருக்கு. சம்பவம் நடந்த அன்னைக்கு 3 மணிலேருந்து பார்த்தீங்கன்னா வீரப்பனார் மற்றும் அவருடைய குழு வந்து இதே இடத்துல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க 3 மணிக்கு இப்படி போனாங்க. அவங்க வரும்போது அவங்கள வந்து தாக்குவதற்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து வரவே இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 5:30 மணிக்கு தான் வந்து அவங்க வந்து இந்த ரோட்டில் வந்து வந்திருக்காங்க. இன்னொன்று அறிவுபூர்வமாக இந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஷக்கீல் அகமது, ஹரிகிருஷ்ணா அவங்க கொன்ன அந்த கொப்பங்காட்டு பகுதியும் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ஒரே மாதிரி கான்செப்ட். எப்படி பார்த்தீங்கன்னா ஜீப் இந்த வழியாக வரும். வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த டர்னிங் வரும்போது தான் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு நடுவில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கல்திட்டுகள் வந்து வச்சு மறைச்சி வச்சுருக்காங்க. அதாவது ஜீப் வரும்போது ஒரு கல்திட்டுகள் நடுவில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து முன்னாடியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் உஷாராயிருவாங்க. அதாவது இந்த வீரப்பனாருடைய டீம் வந்து செலக்ட் பண்ணி வச்சிருந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டர்ன் வந்து ஆகணும். இந்த டர்ன் வந்து கட்டும் போது இங்கே வரைக்கும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் பெரிய வந்து அந்த கல்திட்டுகள் இருந்திருக்கு. அவங்க இந்த கிராஸ் பண்ணி இப்படி வரும்போது தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கல்திட்டுகள் வச்சிருக்கிறதே அவங்களுக்கு வந்து தெரியும். வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட்டுக்கு வந்து அவங்க வர்றாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா கல்திட்டுகள் வச்சுருக்காங்க. அவங்க அந்த கல்திட்டுகளை தாண்டி போகணும் அப்படின்னா வண்டியை விட்டு கீழே இறங்கணும், வண்டியை ஆஃப் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இந்த சின்ன இந்த 4-5 அடி ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் போகணும். கரெக்டாக ஒரு 5:30 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜீப் வந்து இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிற இந்த கல்திட்டுகளுக்கு முன்னாடி இந்த இடத்துல தான் வந்து நின்று இருக்குது. இந்த இடத்துல தான் வந்து வீரப்பனாருடைய கூட்டாளிகள் வந்து பார்த்திங்கன்னா கல்திட்டுகள் வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. வண்டி வந்து அதாவது ஜீப் வந்து இந்த இடத்துல நிற்கிது. நின்ன உடனே பார்த்தீங்கன்னா டிரைவர் சீட்டில் அதாவது ஜெகநாதன் அப்படின்ற ஒரு டிரைவர் வந்து எஸ்ஐ இருக்கார். பக்கத்தில் வந்து ராமலிங்கம் அப்படின்ற ஒரு நபர் இருக்கார். இங்கே நிற்கிற இந்த ஜீப்பில் கிட்டத்தட்ட இவங்க கூட சேர்ந்து 11 பேர் இருக்காங்க. ரொம்ப இறுக்கமாக வந்து உட்காந்துட்டு வர்றாங்க. இவங்க வந்து நின்ன ஒரே ஒரு செகண்டில் பார்த்தீங்கன்னா வீரப்பனார் வந்து சொல்கிறாரு. அங்கேருந்து வந்து ஆல்ரெடி அவங்க பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி நிப்பாட்டின உடனே பார்த்தீங்க அப்படின்னா டிரைவருக்கு வந்து சுடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா டிரைவர் தானே வந்து வண்டி வந்து ஃபார்வர்டில் இல்லை பேக்வர்டில் வந்து எடுத்துகிட்டு போக முடியும். அதனால வந்து டிரைவருக்கு சுடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. மொதல் ஈடு பார்த்தீங்க அப்படின்னா டிரைவர் ஜெகநாதனுக்கு வந்து படுது. தலையில் பட்ட மொத அடியிலே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஸ்பாட் அவுட் ஆகிறாரு. ராமலிங்கம் இறந்த இந்த சம்பவத்தை பார்த்து காவலர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்த ராமலிங்கம் பார்த்தீங்கன்னா அவருக்கும் குண்டடிப்படுது. அவருக்கு பின் சீட்டில், அதாவது இந்த ஜீப்பில் டிரைவருக்கு பின் சீட்டில் உட்காந்துட்டு இருந்த எஸ்ஐ தினேஷ் வந்து 303, அதாவது ஹைதர் காலத்து துப்பாக்கி அதெல்லாம் சரிங்களா, அந்த துப்பாக்கி வச்சுக்கிட்டு சுட்டுட்டு இருக்காரு. அதாவது இந்த பகுதியை பார்த்து வந்து சுடுறாரு. இந்த சம்பவங்கள் வந்து இவ்வளோ தெளிவாக சொல்லிட்டு இருக்கே, இது வந்து உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நீங்கள் வந்து உங்களுடைய மைண்ட் செட் வந்து எனக்கு கேட்குது. அதாவது ஒன்றும் கிடையாது, இந்த சம்பவங்களில் மல்லண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு காவல் அதிகாரி வந்து ரிட்டையர் ஆகிட்டு வந்து இன்னும் வந்து மைசூரில் வந்து உயிரோடு தான் இருக்கார். அவர் சொன்ன விஷயங்கள் தாங்க இது. வீரப்பனாருடைய இந்த தாக்குதலில், அதாவது இந்த காவல்துறை அதிகாரிகளால் பார்த்திங்கன்னா எதிர் தாக்குதல் வந்து நடத்த முடியல. அதாவது அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா வீரப்பனாருடைய குழுவிடம் இருந்த ஆயுதங்களை விட பார்த்திங்கன்னா இந்த ஜீப்பில் இருந்த இந்த ஆயுதங்கள், இந்த காவல்துறை அதிகாரிகள் வச்சிருந்த ஆயுதங்கள் வந்து அட்வான்ஸாக இருந்தாலும், அதாவது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ எஸ்ஐ தினேஷ் வந்து வீரப்பனாரை வந்து சுடுறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த சைடில் வந்து 7 பேர் இருக்காங்க. அவங்க வந்து சுடும் பொழுது அந்த ஒரு தோட்டா தான் வந்து இந்த சைடு படுது. இன்னொரு போலீஸ்காரர் ஒரு தோட்டா ஒரு 303யோ இல்லை வந்து ரைஃபிள் பிஸ்டல்லையோ வந்து சுடுறாங்க அப்படின்னா அங்கே வந்து படுது. ஆனால் பதிலுக்கு எஸ்ஐ தினேஷை வந்து அவங்க வந்து பார்த்து சுடும் பொழுது வீரப்பனார் கிட்டத்தட்ட அவங்களுடைய நாட்டு துப்பாக்கிகள்லேருந்து 40-50 தோட்டாக்கள் வந்து வெளியில் வருது. அதாவது போலீஸ் காவலர்கள் வந்து வீரப்பனுடைய டீமை பார்த்து இந்த இடத்துல பார்த்து கண்டினியூஸாக வந்து சுட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு புல்லட்டு கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டீமுக்கு மேலே வந்து படலை. ஏன்னா எல்லாருமே வந்து கல்திட்டுகள்லாம் மறைஞ்சிருக்காங்க. ஆனால் வீரப்பனாருடைய குழு பார்த்தீங்கன்னா போலீஸ் மாதிரி வந்து தடாபுடா தடாபுடான்னு சொல்கிறது கிடையாது. ரொம்ப நிதானமாக பார்த்து ஒவ்வொரு ஈடுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிதானமாக குறி பார்த்து வந்து சுட்டுட்டு இருக்காங்க. ஆனால் காவல் அதிகாரிகள் சுடுற ஒரு ஈடு கூட பார்த்தீங்க அப்படின்னா வீரப்பனாருக்கும் மற்றும் அவருடைய குழு யாருக்குமே வந்து படலை. இந்த ஜீப்பில் பார்த்தீங்கன்னா 11 பேர் இருக்காங்க. இந்த 11 பேர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதாவது ரொம்ப இறுக்கமாக உட்காந்துருக்காங்க. அதனால் ஆப்போசிட் டீமை பார்த்தீங்க அப்படின்னா பட்டியை எய்ம் பண்ணி அவங்களால வந்து சுட முடியல. இந்த 11 பேரில் அதாவது கிருஷ்ணா ஆர்எஸ் அப்படின்ற ஒரு நபர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஜீப் இந்த இடத்துல நிற்கிது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜீப்பை விட்டு இறங்கிடுறாரு. சரிங்களா, இந்த ஜீப்பை விட்டு இறங்கி தப்பிச்சு அதாவது இந்த வழியாக வந்து கீழே வந்து போயிடுறாரு. இந்த நாட்டு துப்பாக்கிகளில் வீரப்பனார் வந்து சுட்டதுனால அது நிறையா வந்து புகை வந்து கிளம்பும் நாட்டு துப்பாக்கியில் சுடும்போது. அதனால் காரில் இருக்கும்போது யாருக்குமே வந்து எய்ம் பண்ண முடியாதனால கிருஷ்ணா ஆர்எஸ் வந்து கீழே இறங்கி போனதுக்கப்புறம் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து விசிபிலிட்டி தெரியுது, கொஞ்சம் ஓரளவுக்கு வெளிச்சம் தெரியுது. வெளிச்சம் தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சு வீரப்பனார் இருக்கிற அந்த இடத்த பார்த்து வந்து சுடுறாரு. ஆனால் சுடும் பொழுது பார்த்தீங்கன்னா யாருக்குமே, அதாவது வீரப்பனோட டீம் மேலே யாருக்குமே வந்து அந்த புல்லட் வந்து படலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் வச்சிருந்த ரிவால்வர் தோட்டா அவ்வளோ தூரத்துக்கு வந்து அந்த அவங்களோட எய்மை வந்து பார்த்தா அவங்களால வந்து சுட முடியல. கிருஷ்ணாரஸ் வந்து கீழே இறங்கி ஒளிஞ்சு அவர் சுட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது வீரப்பனார் வந்து அங்கிருந்து மேலே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழில் பேசுகிறாரு. இவர் வந்து கன்னடா. அவர் வந்து முடிஞ்சு இப்போ எல்லாரும் வந்து கீழே இறங்குங்க, கீழே வாங்க, அதாவது கார்கிட்ட வாங்க அப்படின்னு அவர் வந்து சொல்கிறது மட்டும் அவருக்கு வந்து கேட்குது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கும் அது வந்து தமிழில் வந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றது வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மல்லண்ணா வந்து கீழே வந்து இறங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மல்லண்ணாவும் இவரும் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீழே வந்து மறைஞ்சிடுறாங்க. மறைஞ்சு அதாவது வீரப்பனோட டீம் வந்து கார் கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கவுண்டர் ஷாட் ஒன்று கொடுக்குறாங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் வந்து மறுபடியும் கேப் கொடுக்குறாங்க. மறுபடியும் வீரப்பனோட டீம் பார்த்தீங்கன்னா இந்த கார் கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு கவுண்டர் ஷாட் கொடுக்குறோம். அது கொடுத்ததுக்கப்புறம் சரி ஓகே வீரப்பனார் வந்து சரி ஓகே நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே இருக்கிறது வந்து நமக்கு வந்து ஆபத்தாக முடியலாம் அப்படின்னு சொல்லி இந்த சம்பவத்தை வந்து இங்கே இதே இடத்துல நிப்பாட்டிட்டு பார்த்தீங்க அப்படின்னா செங்கப்படியை நோக்கி வந்து அவங்களோட டீம் வந்து போயிடுறாங்க. கிருஷ்ணாரசும் மல்லண்ணாவும் வந்து ஒளிஞ்சு உட்காந்துட்டு இருக்காங்க. ஒளிஞ்சு உட்காந்ததுக்கப்புறம் இந்த சைடு மேலே வந்து பார்க்குறாங்க. மேலே வந்து பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்க்கும்போது வீரப்பனாருடைய டீம் வந்து அதாவது செங்கப்படியை நோக்கி வந்து போயிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஜீப்பில் வந்து இறந்தவங்களாம் அப்படியே இருக்காங்க. இதை பார்த்துட்டு சரி ஓகே நம்ம வந்து ஃபார்வர்டில் நம்ம வந்து மறுபடியும் போனோம் அப்படின்னா மறுபடியும் வந்து வீரப்பனாருடைய டீம்ல வந்து மறுபடியும் நம்ம வந்து மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லி இங்கே நின்றுட்டு இருந்த ஜீப்புக்கு வராங்க. வந்து முன்னாடி டிரைவர் சீட்டில் இருந்த ஜெகநாதனையும் ராமலிங்கத்தையும் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து பின்னாடியில் போடுறாங்க. பேக் சீட்டில் போட்டுட்டு டிரைவர் சீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துக்கிட்டு அப்படியே வந்து ரிவர்ஸ்லேயே போகிறாங்க. இந்த பகுதியிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ரோடு, அப்படியே ரிவர்ஸ்லேயே போயிட்டு கொஞ்சம் முன்னாடி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வழி கொஞ்சம் இடம் கிடைக்குது. அதில் வந்து கார் வந்து ரிவர்ஸ் பண்ணிக்கிறாங்க. இவங்க வந்து காரில் ரிவர்ஸில் போகும்போது அதாவது கொஞ்சம் தூரத்தில், அதாவது ஒகேனக்கலுக்கு போகக்கூடிய கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் சாராய கடைக்கு வந்து போகும் வழி அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன வந்து ஒரு போர்டு வந்து வச்சிருக்காங்க. அந்த போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிப்பாட்டுறாங்க கார் நிப்பாட்டிட்டு இந்த இடத்துல இப்படி ஒரு போர்டு இருக்குது அப்படின்னா இங்கே வந்து வீடுங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து கெஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி போயிட்டு இந்த மாதிரி வந்து வீரப்பன் டீம் வந்து எங்களை சுட்டுட்டாங்க, எங்களை வந்து அக்கறைக்கு கூட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அந்த டைம் அவங்க யாருமே இல்லாமல் இருக்காங்க. பரிசல் ஓட்ட தெரிஞ்சவங்க யாரும் இல்லாமல் இருக்காங்க. மீசக்காரன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் வந்து அந்த டைம்ல அவங்க எல்லாருமே வந்து பரிசல்ல வந்து போடுறாங்க. போட்டு இக்கரையில இருந்து பார்த்தீங்கன்னா அக்கறைக்கு வந்து கூட்டிட்டு போறாங்க. போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது சம்பவ இடத்துலயே ஒரு ஆள் வந்து இறந்துடுறாரு. இங்கிருந்து போகும்போது ஜீப்ல 2 பேர் இறந்துடுறாங்க. தினேஷ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பரிசல்ல ஏற்றும் போது வந்து உயிரோட இருக்காரு. ஆனால் பரிசல்ல இருந்து இக்கரையில இருந்து அக்கறைக்கு போகும்போது இன்பிட்வீன்ல பார்த்தீங்கன்னா எஸ் தினேஷ் வந்து இறந்துடுறாரு. பரிசல்ல அவங்க போகும்போதே ஆறுமுகம் அப்படின்ற அந்த மீசக்காரர் வந்து அதாவது அக்கறையில் இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு வந்து கூச்சலிடுறாரு. அதாவது வீரப்பன் டீம் வந்து காவல்துறை அதிகாரிகளை வந்து சுட்டுட்டான், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கத்துறாரு. இந்த சம்பவத்துல மல்லண்ணாவை தவிர்த்து சில பேர் வந்து இறந்துட்டாங்க. மீதி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மயக்க நிலையில இருக்காங்க. இவரை வந்து ஒகேனக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கொண்டு போய் விடுறாங்க. ஒகேனக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் சபாபதினு சொல்லி ஒரு ரைட்டர் வந்து டியூட்டியில் இருக்கார். உடனே பார்த்தீங்கன்னா அது யார் யாருக்கு அடிபட்டுச்சோ இறந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடனே ஒரு கார் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அங்கேருந்து ஒயர்லெஸில் பார்த்தீங்கன்னா மைசூர் எஸ்பிக்கு வந்து இங்கே வீரப்பனாருடைய டீம் வந்து இவங்க வந்து சுட்டுருச்சு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து அவங்களுக்கு வந்து போகுது.
36 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த சம்பவத்துடைய அடையாளம் தாங்க இந்த கள்ளச்சி மரம். அதாவது இந்த சம்பவம் நடக்கும் பொழுது வீரப்பனாரும் சேத்துக்குழி கோவிந்தனாரும் ஆசாரி குருநாதரும் அவங்க கூட இன்னொரு 3-4 நபர்கள் வந்து இருந்திருக்காங்க. ஆனால் இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அவங்க யாருமே உயிரோட கிடையாது. 36 வருஷங்களுக்கு பிறகு வீரப்பனார் நடத்திய இந்த துப்பாக்கி குண்டு தாக்குதலில் இன்னும் அடையாளமாக இருக்கிறது இந்த கள்ளச்சி மரம் தாங்க. வாங்க இந்த கள்ளச்சி மரத்தை பார்க்கலாம். அதாவது வீரப்பனார் அவருடைய டீம் வந்து அங்கேருந்து சுட்டிருக்காங்க. அங்கே காட்டுங்க. அங்கேருந்து சுடும் பொழுது கிட்டத்தட்ட வீரப்பனாருடைய துப்பாக்கியில இருந்தும் சரி, சேத்துக்குழி கோவிந்தனாருடைய துப்பாக்கியில இருந்தும் சரி வந்த அந்த தோட்டாக்கள் பார்த்திங்கன்னா இந்த கள்ளச்சி மரம் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து 36 வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் சின்னசாக தான் இருந்திருக்கும். அந்த காலகட்டத்தில் ஏறின அந்த துப்பாக்கி தோட்டாக்கள் வந்து இன்னமும் பார்த்திங்கன்னா அந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடையாளமாக இருக்குங்க. வாங்க அந்த அடையாளத்தை நான் காட்டுறேன். இதில் பாருங்கள், இந்த ஓட்டை, இந்த ஓட்டை, இது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓட்டை பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து தோட்டாக்கள் வந்து இன்னமும் வந்து இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் பார்த்திங்கன்னா தோட்டம் வந்து அந்த மரத்தில் இன்னும் வந்து இருக்குது அப்படின்றதான் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. மரம் ஃபுல்லாக தோட்டா தாங்க. மரம் வந்து இப்போ பெருசாக வந்து பட்டு போச்சு. ஆனால் அந்த காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஏறின தோட்டாக்கள் எல்லாமே இந்த மரத்தில் தான் இருக்குது. மரம் ஃபுல்லாக பார்த்திங்க அப்படின்னா தோட்டாக்கள் தான் இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், தோட்டா தான் இருக்கும். ஒருவேளை இந்த சம்பவம் நடக்கும் பொழுது இந்த கள்ளச்சி மரம் பார்த்திங்க அப்படின்னா கோ இன்சிடெண்ட்டாக பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருந்திருக்குங்க. அது வந்து எப்படி, அதாவது வரலாறு வந்து இப்போ வரக்கூடியவங்க வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தற்செயலாக நடந்தது அப்படின்னு எனக்கு தெரியல. காலங்கடந்தும் பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக பார்த்திங்கன்னா இந்த மரத்தில் பட்டு அந்த தோட்டாக்கள் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து ஒரு மாறாத ஒரு உருவாக வந்து இருக்குங்க. நான் இருக்கக்கூடிய இந்த மெட்டுக்கல் முனியப்பன் கோவிலிருந்து செங்கப்படிக்கு நான் வந்து போயிருந்தேன். போயிருக்கும் பொழுது அதாவது வீரப்பனாருடைய ஆரம்ப காலகட்ட நண்பர் ஒருத்தரை வந்து நான் வந்து சந்தித்தேன். அதாவது இங்கே நடந்த இந்த விஷயத்தை பற்றி வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பாருங்கள். கடைசி அவர் எப்போ பார்த்தீங்க வீரப்பனையாவை?
கடைசியாக இப்போ பார்க்கல. எப்போ அந்த 5 பேர்த்த போலீஸுக்காரரை சுட்டாங்க பார்த்தியா,
ஆமாம், தினேஷ்.
அப்போ பார்த்தோம்.
30 வருஷம், 30-40 வருஷம் இருக்கும்.
அப்போ அவங்கள சுட்டு போட்டு இப்படி தான் நான் ஆடு மேய்ச்சிக்கிட்டு வரேன்.
ம்
இப்படி ஆடு மேய்ச்சிக்கிட்டு வரேன். எங்கெங்கே அட்டைப்பள்ளம்னு இருக்குது, அங்கேருந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு வரேன்.
ம்
4-5 மைலுக்கு அந்தாட்ட ஆடு மேய்ச்சிக்கிட்டு வரேன்.
ஆ
இங்கேருந்து இவங்க இப்படி போனாங்க.
ம்
ஏங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு தான் போகலாமே என்ன. போலீஸ் போகிறதும் முடிக்கிட்டு வருது, நான் ஓடி ஏந்துக்கிட்டு இருக்கிறேன், நான் பேச முடியாது, நான் போகிறேன் போயா அப்படின்ட்டு போனாலும் தான். அதுதான் கடைசி.
அதுதான் கடைசி. அதுக்கு பின்னாடி பார்க்கல.
வீரப்பனாருடைய இந்த 10 நிமிட தாக்குதலில் 4 காவல் அதிகாரிகள் வந்து உயிரிழந்ததை நம்ம வந்து சொன்னோம். அதாவது முதல்ல பார்த்திங்க அப்படின்னா SI Dinesh அப்படின்ற ஒருத்தர் வந்து இறந்துட்டார். ரெண்டாவது ஜெகநாதன், மூணாவது ராமலிங்கம், நாலாவது பார்த்திங்கன்னா சங்கர் ராவ். அதாவது சந்திரப்பா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவர் யார் அப்படின்னா இந்த சம்பவத்தில் எல்லாருமே காப்பாற்றின ஒரு நபர். அதாவது இந்த வண்டியை வந்து ஓட்டிட்டு ஜீப்பை வந்து ரிவர்ஸில் போன நபர். இதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, அவர் அந்த காலகட்டத்தில் வந்து அவருக்கு வந்து இன்ஜூர்ட் ஆயிருக்காரு, ஆனால் இப்போ அவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து கர்நாடக அரசால் பார்த்திங்கன்னா அந்த உயிரிழந்த அந்த நபர்களுக்காக அரசு வந்து ஒரு கட்டியிருக்கக்கூடிய ஒரு நினைவு ஒரு தூண் தான் இது. இந்த பரிசலில் 11 பேரை கூட்டிகிட்டு போன மீசக்காரர் வந்து இப்போ இல்லை, இறந்துட்டார். அவருடைய மனைவி மாதவன் மட்டும் உயிரோடு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 11 பேரையும் நாங்கள் வந்து பரிசில் வந்து ஏற்றணும். ஏற்றும் போது பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து தண்ணி, அதாவது தாகத்துக்கு ஊற்றும் போது இந்த சைடு தண்ணி ஊற்றுனா இந்த சைடு ஓட்ட வழியாக வந்து இந்த சைடு வெளியே போகுது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா குடலில் வந்து ஓட்டை விழுந்து அந்த வழியாக வந்து போகுது. எந்தெந்த இடத்துல ஓட்டை விழுந்திருக்கு அப்படின்றதே எங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து வீரப்பனால் வந்து அவங்க வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த பரிசல்காரருடைய மனைவி வந்து அன்னைக்கு நடந்த சம்பவத்தை பற்றி வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. என்னன்னா, அதாவது இவங்களை எல்லாமே அக்கறைக்கு கொண்டு போயிட்டு விட்டுட்டு அடுத்த நாள் நாங்கள் வந்து இக்கரைக்கு வரும் பொழுது நாங்கள் இருந்த பகுதிக்கு காவல்துறை அதிகாரிகள் வந்து நிறைய பேர் வந்தாங்க. வந்து போலி மக்கா வீரப்பனுக்கு சப்போர்ட் மாடுதியா அப்படின்னு சொல்லி எங்களை வந்து அடித்தாங்க. இல்லை, நாங்கள் தான் வந்து வீரப்பனார் வந்து பாதிக்கப்பட்ட அவங்களால அடித்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பரிசலை நாங்கள் தான் வந்து காப்பாற்றி கொண்டு போய் எல்லாம் விட்டோம் அப்படின்னு சொல்லி தமிழில் வந்து நாங்கள் பேசணும். பேசி வந்து எங்களை விட்டுருக்கான்னு சொல்லி இப்படி வந்து கையெடுத்து கும்பிட்டோம். இந்த கும்பிட்ட கையிலேயே பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரி வந்து லத்தியில் அடித்து என் கையை உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது அந்த சம்பவத்திற்கு பிறகு இந்த பகுதியில் இருந்த அந்த மக்கள் பார்த்திங்கன்னா, அதாவது தருமபுரி மாவட்டத்தை நாங்கள் வந்து போயிட்டோம். மறுபடியும் வீரப்பனார் இறந்த பிறகு தான் இந்த பகுதியை நாங்கள் வந்து மறுபடியும் வந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அந்த கஷ்டமான விஷயத்தை வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. சம்பவத்தை பற்றி நக்கீரனுக்கு வந்து வீரப்பனார் வந்து நேரடியாகவே வந்து ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. இந்த சம்பவத்தை பற்றி அவர் கேட்கும்போது, அதாவது நாங்கள் வந்து 3 மணியிலிருந்து SI தினேஷுடைய டீமுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒருவேளை வந்து அதாவது வெளிச்சமாக இருக்கும்போது அந்த 11 பேர் வந்து வந்திருந்தாங்க அப்படின்னா 11 பேருமே வந்து என் கையில் செத்துருப்பாங்க. அதாவது டைம் வந்து ரொம்ப இருட்டாக ஆனதுனால அப்படின்றதுனால தான் வந்து அவங்க தப்பிச்சிட்டாங்க. ஒருவேளை கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தாங்கன்னா 11 பேர் நான் வந்து கொலை பண்ணியிருப்பேன். கொலை பண்ணி அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வீரப்பனார் வந்து இந்த ஜீப்பில் இருந்த அந்த காவல்துறை அதிகாரிகளிடம் இருந்த இந்த ஆயுதங்களை வந்து பறிமுதல் செஞ்சு இந்த ஜீப்பை அதாவது இந்த காவேரி ஆற்றுல வந்து தள்ளி இருப்பாங்களாம். இதுதான் அவங்களுடைய பிளானாக இருந்துச்சாம். இந்த காவேரி ஆறையை கொஞ்சம் பாருங்கள். இதில் விழுந்தோம் அப்படின்னா அடையாளமே தெரியாமல் 11 பேர் வந்து இறந்துருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க நல்ல நேரம் 4 பேர் மட்டும்தான் இறந்தாங்க அப்படின்ற தன்னுடைய நினைவுகளை வந்து வீரப்பனார் வந்து பகிர்ந்திருக்காரு.